தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால என் உறவுகளை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, என் உறவுகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான தருணத்திலே சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய நோக்கம் என்ன? விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? எவ்வளவு ஒரு பெரிய மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பவரில் இருந்தாலும், அதிகாரத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், சில இடங்கள் கடவுள் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது. என்ன நான் சொல்கிறது உண்மைதானே? இன்னைக்கு பாருங்க, சில பேர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியாமல் போயிடும். நம்ம சில பேர் நிறைய புண்ணியங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கோவில் குளங்கள் நிறைய சந்தோஷங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவோ பண நஷ்டமோ இந்த எதிர்பாராமல் சில விஷயம் நடக்கும். இந்த எதிர்பாராமல் நடக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா விதி எங்கேயோ விளையாடுது அப்படின்னு அர்த்தம். இதை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு விதிக்கு வந்து கோடீஸ்வரன், அரசியல்வாதி, பெரிய பணக்காரன், நல்லவர்கள் கெட்டவர்கள்லாம் தெரியாது. அப்போ விதி விளையாடுது, அந்த விதியில் தப்ப முடியுமா, விதியை வெல்ல முடியுமா? சொல்கிறாங்களே அப்பெல்லாம் விதியை மத்தியால் வெல்லலாம்லாம் சொல்கிறாங்களே. எஸ், சொன்னது உண்மை. இந்த விதி விளையாடுறதுக்கு காரணமே நம்ம மதிதாங்க. இதை ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு சமீபத்தில் நான் ஒரு விஷயத்தை நான் படித்தேன். மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தில் ஒரு ராஜாவுடைய குழந்தைய காப்பாற்ற முடியல. ஆனால் அங்கே கடவுள் இருக்கார், அப்பா அப்பா மா சித்தப்பா தாத்தா எல்லா உறவுகள் இருந்தும் பெரிய ஜாம்பவான்கள் இருந்தும் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, அது விதியால் நடந்தது அப்படின்னு ஒரு சம்பவத்தை நான் படித்தேன். இதை பற்றி நம்ம விரிவாக வேற ஒரு விஷயத்தில் பேசுவோம். அதனால் இன்றைக்கி இதை பற்றி நான் விரிவாக பேசலை, இந்த விதியை பற்றி மட்டும்தான் இப்போ பேசுகிறோம். அந்த இடத்துல எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, அந்த குழந்தை ஒரு இடத்துல போய் சிக்கிக்குது. ஒரு குழந்தை ஒரு போர்க்களத்தில் சிக்கிக்குது. எப்படி சிக்குதுன்னா, அந்த மாதிரி ஒரு தருணம் வரும்பொழுது சிக்க சிக்காம வெளியில வரணும். ஆனால் அந்த தருணம் வரும்னு தெரிந்து அந்த குழந்தை அந்த இடத்துக்கு போகுது. இதுதான் கதை. இந்த தருணம் வரும்னு தெரிந்து தான் அந்த குழந்தை போகுது. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, தன்னை மீறி தனக்கு ஒரு பலம் இருக்குன்னு நம்பிடுறாங்க. அப்பதான் விதி விளையாண்டுருது. இப்போ நல்லா கவனிங்க, நம்ம நிறைய ஷேர் மார்க்கெட் நம்ம வாங்குகிறோம், பணம் சேர்க்குறோம், கோல்டில் சேர்க்குறோம், நிறைய இடமா வாங்குகிறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடியில் வீடு கட்டுவாங்க. கிரகப்பிரவேசம் பண்ண பிறகு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். கோடியில் கல்யாணம் பண்ணுவாங்க, ரொம்ப கிராண்டாக கல்யாணம் பண்ணுவாங்க பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடித்து தூள் கிளப்பிடும் டவுனு, வெளியிலே தலை காட்ட முடியாது. ஆனால் பேர் மட்டும் இருக்கும், சூப்பராக கல்யாணம் பண்ணீங்க சார், சூப்பராக வீடு கட்டினீங்க சார், அப்படிலாம் பேர் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படியே வெந்து நொந்து நாம் மட்டும்தான் வெளியில் சொல்ல முடியாமல் சில கஷ்டத்தோடு இருப்போம். இப்போது ஆனால் இதே இது விதியினால் நடந்ததா, இல்லை நம்ம போட்ட ஒரு கணக்கு மாறி போனதா? நமக்கு வியூகம் முதல்ல தெரியும், இந்த இடத்துக்குள்ளே இப்படி போனால் இந்த சரிவை சந்திச்சு தான் ஆகணும் அப்படின்னு. ஆனாலும் மனசு கேட்காது, புத்தி சொல்லும் போகாதன்னு, மனசு சொல்லும் ட்ரை பண்ணுடா, முடியலன்னா என்ன பார்த்துப்போம் வா, வந்தா மழை போனா அப்படின்னு அது நம்மளை அப்படியே என்கரேஜ் பண்ணும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நாம் நொந்து இருக்கும்போது விதியும் அங்கே நின்று கை கட்டி பார்க்கும், நம்ம மதியும் அங்கே கை கட்டி பார்க்கும், நம்ம மனசும் அங்கே கை கட்டி பார்க்கும். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல அப்படின்னு மனசு சொல்லும். சப்போர்ட்டாக இருந்த மனசு கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். இப்போது ஏன் இந்த விஷயத்தை இப்போ நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, எல்லாமே விதியால் நடந்தது அப்படின்னு அப்படி தள்ளி வச்சிட முடியாது. ஐம்பது சதவிகிதம் நம்ம மனசு அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அப்போ நம்ம மனசை முதல்ல ஒடுக்க ஆரம்பிக்கணும். இந்த விரதம்னு சொல்லுவாங்க, அது விரதம்னா சாப்பாட்டை நிப்பாட்டிக்கிறது, ஜபம் பண்ணுறது, இதெல்லாம் விரதத்தில் இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து முதல்ல மனசை ஒடுக்க கற்றுக்கணும். ஒடுக்கிறது தான் நல்லது, அடக்கிறது வேஸ்ட்டு. மனசை அடக்க முடியாது, அடக்குனா அது அடங்காது. ஒரு காலகட்டத்தில் ஒருத்த ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயத்தில் நம்ம பேசக்கூடாதுன்னு இருப்போம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் வெடிச்சு எழுந்துருவோம். அப்போ இந்த மனசை ஒடுக்க நாம் கற்றுக்கணும். எப்படி கற்றுக்கிறது?
இந்த மனசை ஒடுக்கிறத பற்றி இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Wait and see. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கிற விஷயம், இந்த விதி நமக்கு நல்லதை இப்போ கொடுக்க போகுது. எப்படி சுக்கிரனால் நல்லது நடக்க போகுது ஒரு ஐம்பது நாட்கள். தயவு செய்து உங்கள் மனசு இந்த விதியோடு ஒத்து போக வைங்க. அப்போ கண்டிப்பாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலம் பண்ண போகிறாரு. நான் உங்களுக்கு ஒரு பிரதரா, ஒரு அப்பாவா, ஒரு குருவா, நண்பனா உங்களோடு நான் இந்த பதிவை உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஐம்பது நாளை நீங்கள் இப்படி ஹேண்டில் பண்ணால் உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராது, பெரிய கஷ்டம் வராது, வருத்தம் வராது, நல்லா இருப்பீங்க. பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கு சொல்கிறேன், கேளுங்க. விதி ஒரு நல்ல வழியை காட்டப்போகுது. இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பதினோராம் தேதி முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் ஒன்றாம் தேதி வரை. என்னங்க இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேசுகிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. விதியும் இது மாதிரி தான் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு போயிடும். ஒன்லி ஃபிஃப்டி டேஸ் இல்லையா? ஐம்பது நாள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு போக போகுது. இந்த ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் இந்த லீவெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கவர்மெண்ட்டு லீவ் விடும். சில சனி ஞாயிறோடு சேர்த்து ஒரு லீவ் வரும், மூணு நாள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இல்லை வெள்ளிக்கிழமையும் சேர்த்து வருதுன்னு வச்சுங்களேன், ஸ்கூல் உள்ளவங்க ஆஃபீஸில் உள்ளவங்களாம் செம்ம ஜாலியாக, ஏ நாலு நாள் லீவுப்பா, ஜாலியாக இருக்கலாம்ப்பா அப்படின்னு நினைப்பாங்க. ஒர்க்கிங் டேஸ் வந்து இழு இழு இழுன்னு ஜவு மிட்டாய் மாதிரி இழுக்கும். ஆனால் லீவ் டேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி திரும்பி இப்படி திரும்புறதுக்குள்ளே என்னப்பா அதுக்குள்ளே திங்கக்கிழமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி தான் இந்த விதி இப்போ நல்லது கொடுக்க போகுது. இது எப்படின்னா இந்த லீவ் டேஸ் மாதிரி வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. அதுக்குள்ளே நாம் சரியாயிடணும்ல, மூச்சுக்கணும்ல, நம்ம பயன்படுத்திக்கணும்ல. என்ன ப்ரோ இது நல்லா புரிஞ்சுங்க சிஸ்டர். ஸோ விருச்சக ராசிக்கு பெஸ்ட்டு டைம் இந்த ஃபிஃப்டி டேஸ். விதி உங்களுக்கு நல்ல வழியை காட்டுது. உங்கள் மனசு விதிப்படி நடக்க போகுது. அப்படின்னா என்னென்ன நடக்க போகுது? ஃபஸ்ட்டு சொல்கிறேன், பண விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். சில இழப்புகளை கடந்த காலத்தில் இழந்தீங்கல்ல, அதுக்கு இப்போ அர்த்தம் புரியும். சில நல்லது நடக்கும். நாம் முன்னாடி ஒரு விஷயத்தை இழந்தது இப்போ பரவாயில்ல, முன்னாடி ஒரு விஷயத்தில் அவேர்னஸாக நம்ம வந்து மாட்டிக்கிட்டது இப்போ பரவாயில்ல. சில வீட்டில் சிசிடிவி கேமரா இருந்திருக்காது. அப்போ ஏதோ ஒரு பயத்தில் சிசிடிவி கேமரா வச்சுருப்பீங்க, இப்போ அது பயன்படும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து டேப் சம்மந்தமாகவோ இல்லை ஏதாவது வீடோ அலுவலகமோ உங்கள் மனசில் ஒரு வாட்ச், ஒரு விருப்பமே இல்லாமல் ஒரு வாட்ச் கூட வாங்கியிருப்பீங்க, அது இப்போ பயன்படும். அப்போ நீங்கள் முன்னாடி வாங்கின பொருள் சும்மா கிடக்கிற கார், சார் சார் ஒரு கார் சும்மாவே கிடக்கு சார், என்ன சார் பண்ணுறது, அது இப்போ பயன்படும்.
இப்போ எல்லாமே பயன்பட போகுது சார். குடும்பத்திலே பாருங்களேன், உறவுகள், புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்க தண்டமாக கூட சில பேர் இருந்திருப்பாங்க, புரோஜனமே இருந்திருக்காது. சார் நானும் ஏதோ விதி வந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் சார் அப்படின்ட்டு. அவங்கெல்லாம் இப்போ நல்லா வருவாங்க நம்மளோட. நம்மளே நம்ம கிள்ளி பார்த்துக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதான் விதி. நெருக்கங்கள் அதிகமாகும், என்ஜாய்மெண்ட்டு தான், சந்தோஷம்தான். விருச்சிக ராசிக்காரர்கள் பயணங்கள் தான், நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. வியாபாரம்லாம் நிறைய உடனே உடனே பூர்த்தியாகும், வியாபாரம்லாம் சக்ஸஸ் ஆகிடும், பணம் புரளும். So best time. மகாலட்சுமியே அனுகிரகம் பண்ணுறாங்க. மகாலட்சுமி வந்துட்டால் போதும் இல்லை, பணம் தானே. அப்போ அந்த பணம் உங்களை என்ன பண்ணும்? பெரிய லெவலில் மார்க்கெட்டிங் பண்ண போகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த டைமை பயன்படுத்திக்கிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுங்க. நாளைக்கு பார்த்துக்கலான்னு எதையும் நினச்சிடாதீங்க விருச்சிக ராசிக்காரர்களே. உங்கள் காதில் விழற நேரத்தில் ஒரு வேலையை முடிங்க, கணக்கச்சிதமாக முடிங்க. பண விஷயம், பொருள் விஷயம், பதவி விஷயம், இதெல்லாம் சக்ஸஸ் ஆக போகுது. சில பேர் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டு பாலிடிக்ஸ்லாம் பண்ண வேண்டிய நேரம் bro sisters. Under ground ப்ரா பாலிடிக்ஸு, எந்த கட்சியிலேருந்து எந்த கட்சி தாவ போகிறோம், எந்த கட்சிக்கு எந்த கட்சியிலேருந்து ஆதரவு கொடுக்க போகிறோன்னு கூட தெரியக்கூடாது. அண்டர் கிரவுண்டில் பாலிடிக்ஸ் நடக்கும். இந்த ஐம்பது நாள் பாருங்க, யார் உங்களை வலை போட்டு தூக்குவாங்க. எப்படி தூக்குவாங்க? வலை போட்டு தூக்குவாங்க. இப்போ நீங்கள் தேவைப்படுவீங்க ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ். அப்போ இதை பயன்படுத்திங்க. தன லாபம், சுகம் ஏற்படுது, லக்ஷ்மி தேவி அனுகிரகம் பண்ணுறா, வெற்றிகள் உருவாகுது, விதி நல்ல வழியை காட்டுது. ஸோ இது பெஸ்ட்டு டைம். சுக்கிர ஹோரையில் சுக்கிரனுக்கு தீபம் போடுங்க, எல்லா நாள்லையும் போடுங்க. உங்களுக்கு எந்த நேரமும் லாபம்தான். அதுவும் நே சில நேரங்களில் ராத்திரியில் தான் உங்களுக்கு லாபமே ஏற்படும். உங்கள் மைண்டை வந்து கடவுள் பார்த்து ராத்திரியில் தான் ஹெல்ப் பண்ணவே வைப்பார் விருச்சிக ராசிக்கு. பகல் ஃபுல்லாக டென்ஷன் ஆக்கிடுவார். அதுவும் காலையில் பொழுது விடியும் போதே டென்ஷன் ஆகும். அதுவும் பார்த்தீங்கன்னா போக போக பிடிக்காம கூட போகும். ஆனால் இரவு நேரத்தில் எங்கேயோந்து ஒரு லாபம் வந்துடும். அதனால் இரவு நேரங்களில் நிறைய நேரங்களில் உங்களுக்கு லாபம் இந்த ஐம்பது நாளில் இருக்குது. ஒரு சம்பவம் இருக்குங்க வாழ்க்கையில், ஒரு நல்ல சம்பவம், தரமான சம்பவம் இருக்குது. பண விஷயம், பொருள் விஷயம், மனசு திருப்தியான விஷயம், எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். அப்படி வச்சுங்க. கண்டிப்பாக Viruchiga Rasi இதை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க போகிறீங்க. ரொம்ப நாளாக இருந்த சின்ன சின்ன கடன்லாம் இப்போ அடைய போகுது. எவ்வளோ பணம் கஷ்டப்பட்டுறீங்க தெரியுமா? எனக்கு தான் தெரியும் உங்கள் கஷ்டம். பணம் கஷ்டம், வருத்தம், சொல்ல முடியாமல் வெல்லவும் முடியாமல் வெளியில் சும்மா போலியாக ஜம்பமாக எத்தனை இடத்துல நம்ம வந்து சிரிச்சுன்னு இருந்திருக்கிறோம். இப்போ கடவுள் பார்த்து சொல்கிறார், பாவம் நீ, நான் உனக்கு உண்மையாகவே உனக்கு வந்து சிரிப்பை உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறார்.
அப்படி ஒரு குட் டைம் தான் இப்போ இந்த சுக்கிரன் கொடுக்குறாரு. இந்த விதி உங்களுக்கு நல்ல வழியை காட்டுது, பயன்படுத்திங்க. பயன்படுத்திக்கலாமா? மீண்டும் உங்களை அடுத்த சந்திப்பில், அருமையான ஒரு சந்திப்பில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.